உலகெங்கிலும் வாழும் Sun Astro TV நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நாம் காண இருக்கும் காணொலி பதிவாக சுக்கிர பகவான் என்ன செய்வார், அவர் எப்படிப்பட்டவர், இதையெல்லாம் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நான் போட்ட பதிவை பார்த்து ஒரு நேயர் கேட்டிருக்கிறார் கமெண்டில், சனி கேது எனக்கு இணைந்திருக்கிறது, எனக்கு நாற்பத்தி ஐந்து வயது ஆகிறது, எனக்கு இதுவரை எதுவும் நடக்கவில்லை, திருமண தடை ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அவர் முதலில் சனி கேது எந்த லக்னத்தில் இணைந்திருக்கிறது, எந்த இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் எந்த தெளிவும் கொடுக்கவில்லை. இருந்தாலும் அவருக்கு நான் ஒரு பரிகாரமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். அவர் திருமண தடை என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா, அதற்கு பதிமூணு முக ருத்ராட்சம் போட்டால் கண்டிப்பாக நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் அவருக்கு திருமணம் நிச்சயமாகிவிடும். ஆஹ் சனியினுடைய தாக்கம் குறைவதற்கு அவர் திருநள்ளாறு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு பதிலாக ஆதித்ய இருதயம்ங்கிற ஆஹ் ஸ்லோகத்தை அவர் படித்து வந்தாரானால் அவருக்கு முழு தீர்வு இதில் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு நாம் சுக்கிர பதிவை இப்பொழுது பார்ப்போம். சுக்கிரனை பொறுத்தவரை கேளிக்கை, கொண்டாட்டம், அலங்காரம், ஆடை, ஆபரணம் எல்லாவற்றையும் குறிக்கக்கூடியவர் சுக்கிரன். எல்லா ஆடம்பரத்தையும் குறிக்கக்கூடியவர். ஆஹ் அதோட இல்லை, இவர் வந்து நல்லா இருந்தாக்க சினிமால பெரிய உச்சபட்ச நட்சத்திரமாக வர வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் உச்சமானா சினிமால மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சுக்கிரன் ஆட்சியானா கிடைக்கும். புதனோட சேர்ந்தாலும் சுக்கிரனுக்கு வலு அதிகம். ஆஹ் சுக்கிரனோட ராகு கேதுக்கள் சேர்ந்தால் ஒரு சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஆஹ் மன வாழ்க்கையில் குழப்பம், மன வாழ்க்கையில் தடை, இது போன்று ஏற்படுத்துவார். சுக்கிரன்கிறது பொதுவா வந்து இனிப்பை குறிக்கக்கூடியது. எனவே டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாம் சுக்கிரன் நல்லா இருக்கும். நல்லா இருந்தாலும் சுகர் வந்துடும். சுக்கிரன் நீச்சமானாலும் சுக்கிரனால பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் கர்ப்பப்பை பிரச்சனைகள், பிசிஓடி பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன்கிறது பெண்களினுடைய ஹார்மோன் இம்பேலன்ஸ் குறிக்கக்கூடியது, தைராய்டு கிளாண்டை குறிக்கக்கூடியது. சந்திரனோட சேர்ந்தா தைராய்டு பிரச்சனை கண்டிப்பா வரும். ஸோ இதை மாதிரி சுக்கிரனுடைய பலன்கள். சுக்கிரன்கிறதே பொதுவா என்னன்னா ஹோட்டல் நடத்துபவர்கள், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நடத்துபவர்கள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, பெரிய பெரிய ஆடை அலங்காரம், அப்புறம் பியூட்டி பார்லர், அப்புறம் பொட்டிக் நடத்துறவங்க, இது எல்லாமே சுக்கிரனுக்கு கீழே வருவாங்க. டெய்லரிங் டெய்லரிங் புதனும் சேர்ந்துப்பாங்க, புதன் அண்ட் சுக்கிரன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்கப் மேனு, இதெல்லாம் குறிக்கக்கூடியது சுக்கிரன். கேமராவை குறிப்பது சுக்கிரன், மீடியாவை குறிப்பது சுக்கிரன் சந்திரன். ஸோ இது போல சுக்கிரனுக்கு எண்ணற்ற பலன்கள் இருக்கிறது. சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கை ரொம்ப இலகுவாக போகும், மகிழ்ச்சியோடு போகும். இதே சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டு விட்டால் அவர்கள் அனைத்தையும் இழந்து வீதிக்கு வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ சுக்கிர தசை யோகம் செய்யும் அப்படின்னு எல்லாருக்கும் எடுத்துக்க முடியாது. அவர் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கப்புறமா தான் அந்த பலனை நம்ம சொல்லணும். எடுத்தோடே சுக்கிரன் வந்து தசை வந்துட்டா ரொம்ப நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற இதை நான் அதை வந்து ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா சுக்கிரனுடைய தன்மையை பொறுத்து தான் அதை நம்ம சொல்லணும். அவர் இருக்கிற இடம், அந்த நட்சத்திரம் எதுல இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் சொல்லணும். இப்ப பொதுவா ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சியா இருந்தா எல்லாருமே நினைக்கிறாங்க மன வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். கிடையாது. மன வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும், எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும், அது பூர்த்தி ஆகாது. சுக்கிரன் வந்து ரிஷபத்துல இருந்தாலோ, துலாத்துல இருந்தாலோ, அஹ் மீனத்துல உச்சமானாலோ, கன்னியில நீச்சமானாலோ மன வாழ்க்கையில சில அதிருப்திகளோட வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. லவ் பண்ணி கூட கல்யாணம் பண்ணுவாங்க, ஆனாலும் அவங்களுக்கு நிம்மதிங்கிறது கொஞ்சம் பிரச்சனையாத்தான் இருக்கும். இப்ப எல்லாரும் சொல்றாங்க வைர மோதிரம் போட்டா சரியாயிடுமா அப்படின்னு. வைர மோதிரம் போட்டா சரியாகுதோ இல்லையோ, நமக்கு போட்டாக்க இதுல ஒரு இருபது பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், அது உண்மைதான். ஃபுல்லா அது சரி பண்ண முடியாது. அப்படி இருந்தா இவ்வளவு குடும்ப நல நீதிமன்றத்துல இவ்வளவு டைவர்ஸ் கேஸ் எப்படி வருது? எல்லாருமே வைரத்தை போட்டுட்டு அந்யோன்யமா இருந்துடலாமே. புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? ஸோ வைரம்ங்கிறது எதுக்குன்னா நம்மளுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு உதவும், அட்ராக்ஷன், பிசிக்கல் அட்ராக்ஷன்னு பேரு, அதை கொடுக்கும். இதுதான் வந்து சுக்கிரனோட வேலை. இப்ப சுக்கிரன் வந்து கேளிக்கைகள், மது விருந்து வைக்கிறது, இது எல்லாமே சுக்கிரன் தான். இப்ப பாத்தீங்கன்னா பப்புல போய் டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் வச்சிருப்பாங்க சில பேர் ரொட்டீனா. இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் காரணம். எல்லா விதமான கேளிக்கைகளுக்கும் காரணம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய இதுலேருந்து இறங்கிடுவாங்க ஒரு சில விஷயத்துக்காக. இந்த மாதிரி இறங்கி வர்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்ப அவங்க ஆண்களால ஏமாற்றப்படுவார்கள். லவ் ஃபெயிலியர் வர்றது சுக்கிரன். இப்போ ஒண்ணுமே இல்லை, கை கைரேகை நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதுல கேர்டில் ஆஃப் வீனஸ்ன்னு ஒரு ரேகை வருங்க. அதாவது இந்த இந்த இடத்துல இப்படி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ரேகை இங்க போகும். இதுக்கு பேரு கேர்டில் ஆஃப் வீனஸ்னு பேரு. இது இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் காதல் தோல்விகள், திருமண தோல்விகள், ஆனா பெரிய ஆர்டிஸ்டா இருப்பாங்க, வெரி டேலண்டட் people ஆ இருப்பாங்க. இப்ப பொட்டிக் நடத்துவாங்க, பெரிய பியூட்டிஷியனா இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. கடைசியில பார்த்தா மன வாழ்க்கையில அவங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். இப்ப சுக்கிரன் கேது இப்படின்னு இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா மன வாழ்க்கையில ரொம்ப அதிருப்தி இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு கணவன் மனைவியா ஒரு பேருக்கு தான் இருப்பாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகளையும் நம்ம சந்திக்க வேண்டியது வரும். இதுக்கப்புறம் சுக்கிரன் ராகு, அது என்னன்னா ரொம்ப ஓவரா போதைக்கு அடிமையாருது, பெண்களோட உல்லாசம், தப்பான உறவு, இது கள்ள தொடர்புன்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா ராகுங்கிறது வந்து சேர்ந்துருச்சுனாலே ஒரு தைரியத்தை கொடுத்துருங்க. சுக்கிரனோட சேர்ந்துன்னா நம்ம என்ன வேணா செய்யலாம், நம்ம யாரு கே கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மனப்பான்மையை கொடுத்துரும். இது மாதிரி பேங்க்ல வேலை செய்யறவங்க சில பேர் வந்து கையாடல் பண்றது, இந்த மாதிரி பண்றவங்களுக்கு எல்லாமும் சுக்கிரன் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆடம்பரத்தை விரும்பக்கூடியது. அந்த ஆடம்பரத்தை பெறுவதற்காக எந்த வழியில வேணா இறங்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ராகு கொஞ்சம் துணை புரிவார். கேது வந்து அப்படி பண்ண மாட்டார், கண்டென்டடா இருக்க வைப்பார். சரி, இருக்கிறது நமக்கு இவ்வளவுதான், இதுக்குள்ள சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ட்டு நினைப்பாரு சுக்கிரனோட கேது. இப்ப சுக்கிரனோட சந்திரன்னாக்க அது வேற விதமான பிரச்சனையை உண்டாக்கும். என்னன்னாக்க பிசிஓடி நிச்சயமா கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பனை வளம் ஓவரா இருக்கும். அந்த கற்பனை வளத்தினால அவங்க சில தேவையில்லாத வம்பு வழக்குகள்ல மாட்டிக்குவாங்க. இப்ப சீக்கிரமா பணக்காரன் ஆகணும், நிறைய பணம் வரணும் இப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் இருக்கும். ஆஹ் சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்க பொதுவா பாத்தீங்கன்னா ஆடை ஆபரணத்துல அதிக அளவு அவங்க நேரத்தை செலவழிப்பாங்க, பணத்தை செலவழிப்பாங்க. தன்னை அலங்காரமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, மிடுக்கா வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சர்ஜரி எல்லாம் பண்றாங்க இல்லையா நடிகைகள், இவங்க எல்லாருக்குமே சுக்கிரன் நல்லா தான் இருக்கும். ஏன்னா தன்னை இன்னும் அழகுபடுத்திக்கணும், தன்னை இன்னும் அழகு அழகு செய்து சினிமால நிறைய சான்ஸ் பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்கக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க, கொஞ்ச நாள் முன்னாடி நடிகை ஸ்ரீதேவி ஆஹ் மரணித்தார் இல்லையா? அவங்க அத்தனை சின்ன வயசுல அவங்களுக்கு எப்படி மரணம் வந்தது? அவங்க உடல்ல ஏகப்பட்ட அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய அழகை நாம இதே போலயே வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய அறுவை சிகிச்சை பண்ணி அதனால் வந்து பக்க விளைவுகள் வந்து அவங்களுக்கு இறப்பே வந்துருச்சு. ஸோ இதனால சுக்கிரன் வந்து எல்லாருக்குமே எப்போதுமே நல்லது பண்ணும் அப்படிங்கிறதும் கிடையாது. சில தேவையில்லாத ஆசைகளை தூண்டி அதனால் வந்து மாட்டிக்கொள்பவர்களும் சுக்கிரனால தான். இப்ப இந்த பொள்ளாச்சி கேஸ் ஒண்ணு பார்த்துருந்தீங்க இல்லையா? பொள்ளாச்சியில பெண்களை வச்சு ரொம்ப கொடுமைப்படுத்தி வீடியோ எடுத்து இது இது எல்லாமே சுக்கிரனோட பிரச்சனை தான். அதை தவிர இப்ப சுக்கிரன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மகிழ்ச்சியாக இருப்பார்கள், அவங்க வந்து அட்ராக்டிவா இருப்பாங்க. இப்ப பாடகர்கள் நல்ல குரல் வளம் இருக்கும், நல்ல பாடகர்களா இருப்பாங்க, நல்ல மியூசிஷியன்ஸா இருப்பாங்க. இப்போ வந்து வீணை வாசிக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், எந்த ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸா இருந்தாலும் அவங்களுக்கு சுக்கிரன் பலமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த துறையில அவங்க வர முடியும். அவங்க வந்து இப்போ ஒரு எக்ஸாம்லாம் எழுதினாங்கன்னா ஈஸியா பாஸ் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க மியூசிக்ல எம்ஏ படிக்கிறவங்க, பிஹெச்டி பண்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரொம்ப வலுவா இருக்கும், புதனோட பார்வையோட இருக்கும், இல்ல புதனோட சேர்ந்து இருக்கும். புதனோட சேர்ந்து இருக்கும் பொழுது அவங்க வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படிப்பாங்க, ஃபேஷன் டெக்னாலஜி படிப்பாங்க. இந்த சுக்கிரனை வச்சு குறிக்கக்கூடிய தொழில்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் electrical engineers, electrical and electronics படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருப்பார், சனியோட சேர்ந்து இருப்பார். சுக் எலக்ட்ரிக்கலுங்கனாலே சுக்கிரன் தான், சனியோட சேர்ந்துருச்சுன்னா இன்ஜினியர். இப்போ இந்த மாதிரி படிப்புகள் எல்லாம் கொடுப்பாங்க. இப்ப சுக்கிரனோட வேற என்ன கிரகங்கள் இருந்தா, சூரியனோட சுக்கிரன் இருந்தா ஒரு குடும்ப பொறுப்புள்ள குடும்ப தலைவியா இருப்பாங்க. இதே ஆண்களுக்கு சுக்கிரனோட சூரியன் இருந்தா கொஞ்சம் அவங்க ஹெல்த்ல பாத்துக்கணும். ஏன்னா கிட்னி ஸ்டோன் வருவதற்கு வாய்ப்பு அதிகம், கிட்னியில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அது பார்த்துக்கணும். மற்றபடி அவர் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய போஸ்ட்ல இருப்பாரு, நல்ல பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கு உடையவரா இருப்பாரு. பொதுவா சுக்கிரன்கிறதே வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆஹ் ஆரவாரம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. ஒவ்வொரு பண்டிகைக்கும் நம்ம புத்தாடை உணர்த்திக்கிட்டு கொண்டாடுறோம் இல்லையா, இது எல்லாம் சுக்கிரனோட மனப்பான்மை நம்ம எல்லாருக்குமே வரும். வரணுங்கிறதுக்காக விதிக்கப்பட்டதுதான் இந்த விழாக்களை கொண்டாடுவது. தீபாவளி, நவராத்திரி, இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எல்லாம் வந்து சுக்கிரனை மையமாக வைத்து கொண்டாடப்படும் விழாக்கள். விழானாலே சுக்கிரன் தான். ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு நம்ம வைக்கிறோம்னாலே சுக்கிரன். அதற்கு இப்ப குருவோட துணையும் தேவை, குருவோட பார்வை தேவை. அந்த மாதிரி இருந்தா ரொம்ப நல்ல ஃபங்க்ஷனா இருக்கும், நல்லா நடக்கும், பல பேர் வந்து நடத்தி கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்ப ஹோட்டல் நடத்துறவங்க, இப்ப நாலஞ்சு ஹோட்டல் இருக்கு, ஒரே ஹோட்டல்ல நிறைய பேர் போறாங்க.
இது என்ன காரணம்னு நம்மளுக்கு புரியாது. ஏதாவது ஒரு புதுமையை கண்டுபிடிக்க வச்சு அதை பண்ண வைக்கிறது தான் சுக்கிரன். சுக்கிரன்கிறது வந்து நம்மளுக்கு சுவை, இனிப்பு சுவையை குறிக்கக்கூடியது. அண்டு நல்ல இப்போ இந்த ஃபாஸ்ட் ஃபுட்ல இப்போ வந்திருக்கிற பீஸா, பர்கர், இது எல்லாமே குழந்தைங்களுக்கு பிடிக்குது. இது எல்லாமே சுக்கிரனோட ஐட்டங்கள். ஆனால் உடல்நிலையை ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஐட்டங்கள். ஆனால் குழந்தைகளுக்கு அது மிகவும் பிடித்தமானதாக இருக்கிறது. இதே மாதிரி சுக்கிரன் வந்து பால்ய சுக்கிரன் படிப்பை கொஞ்சம் கெடுத்துருவாங்க. இந்த சின்ன வயசு குழந்தைங்களுக்கு சுக்கிர தசை வந்துச்சுன்னா படிப்புல அவங்களுக்கு நாட்டம் இருக்காது, ரொம்ப கேளிக்கையில நாட்டம் இருக்கும். இப்போ வந்து annual day, school annual day, இந்த மாதிரி விளையாட்டுத்துறை இப்படி போயிடுவாங்க. படிப்புல வந்து நாட்டமே இருக்காது, படிக்கவே முடியாது அவங்களால சரியா, கான்சன்ட்ரேஷன் குறைவா இருக்கும். இதே சுக்கிரன் வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேல வருது ஒருத்தருக்கு அப்படின்னா அவர் வந்து ரொம்ப மெச்சூர்டா இருப்பாரு. நல்ல ஒரு வீடை வாங்கி அந்த வீட்டுல வில்லா வாங்கி செட்டில் ஆகி மகிழ்ச்சியா மனைவியோட இருப்பாரு. நிறைய ஃபாரின் ட்ரிப்பு டிராவல் எல்லாம் பண்ணுவாரு. அதே மாதிரி அவங்களுடைய ட்ரெஸ்ஸே புது மாதிரியா இருக்கும். அவங்க ட்ரெஸ் பண்ற விதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்க எப்போதுமே வந்து ஒரு சின்ன வெளியில கடைக்கு போகணுன்னாலும் அவங்கள தன்னை வந்து நல்லா ப்ரெசன்டேஷன் நல்லா பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரிதான் அவங்க தாட் இருக்கும். இதே சுக்கிரன் வந்து டெலிகம்யூனிகேஷன்லையும் நிறைய பேர் ஒர்க் பண்றவங்களுக்கு சுக்கிரன் வலுவா இருக்கும். இப்போ இசி படிக்கிறாங்க இல்லையா, டெலிகம்யூனிகேஷன், அவங்களுக்கும் சுக்கிரன் நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸுக்கு நல்லா இருக்கும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் டாக்டர்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா இது இந்த கைனகாலஜிஸ்ட் இருக்காங்க இல்லையா, மகப்பேறு மருத்துவர்கள், அவர்கள் சுக்கிரன் நல்லா இருக்கும் அவர்களுக்கு. ஸோ பெண் சம்பந்தமான அனைத்து இதையும் குறிக்கக்கூடியது சுக்கிரன். பெண் தன்மை, பெண்களுக்கு உள்ள இதெல்லாம் கிடைக்கக்கூடியது எல்லாமே சுக்கிரனை தான் நம்ம வச்சு சொல்லணும். இதே சுக்கிரன் வந்து வீணா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பிரச்சனை. என்னன்னா ட்ரக் அடிக்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்டி டிப்ரெசன்ட் ட்ரக்கு, எப்போதுமே போதையில இருக்கிறது, மயக்கம், இந்த மாதிரி தன் நிலையை மறந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த சுக்கிரன் கெட்டவர்கள். இதற்கு என்ன தீர்வு என்றால் இவர்கள் வந்து கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சுக்கிர ஸ்தலத்திற்கு சென்று வழிபட்டு வந்தார்களானால் அவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஸ்ரீரங்கம் வந்து இன்னொரு ஆப்ஷன். ஸ்ரீரங்கத்துல போய் வழிபட்டாலும் சுக்கிரனோட பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும், சுக்கிரனோட இது தீர்ந்துரும். இதை தவிர அவர்கள் என்ன கல் அணியலாம் என்றால் அவர்கள் வைரம் அணியலாம். அணிய முடியாதவர்கள் சிர்கன் என்று சொல்லக்கூடிய வைரத்தோட எஃபெக்டை பாதி கொடுக்கும். அது சீப்பா, அது வந்து வைரத்தை கம்பேர் பண்ணா சீப். அந்த ஸ்டோனை அணிஞ்சாக்க கொஞ்சம் இதுலேருந்து வெளியில வர முடியும். இப்ப சுக்கிரன் நல்லா இல்லாதவங்களுக்கு வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு கேக்குறீங்க. அதற்கு வந்து மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் டெய்லி படிக்கணும். அப்புறம் ஸ்ரீ யந்திரம் இருக்கு இல்லையா, அதை வாங்கி மகாமேருன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி வீட்டில் வச்சு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிச்சுக்கிட்டு வருவதற்கு வந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக எல்லாவற்றிலும் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். இது ஒரு சுக்கிர ரெமடி. ஆஹ் இன்னும் என்ன பார்க்கணும்னாக்கா, இப்போ சில பேர் மூவிக்கு அடிக்டா இருப்பாங்க. என்ன மூவி வந்தாலும் போய் பார்த்துருவாங்க. அது ஒரு தடவை கூட பார்க்கறதுல நிறைய தடவை கூட போய் பார்ப்பாங்க ஒரே மூவியை. இது வந்து நான் என்ன சொல்லுவேன்னா அடிக்ஷன் தான் சொல்லுவேன். இது மாறணும்னா அவங்க வந்து ப்ளூ சஃபயரும் ஒரு மரகத பச்சையும் போடணும். எனி கெட்ட பழக்கம், எந்த கெட்ட பழக்கமா இருந்தாலும், இப்ப டாஸ்மாக்கு போய் ரொம்ப தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னு பிரச்சனைகள் எல்லாமும் இருக்குன்னு வச்சுங்க. இந்த எமரால்டு அண்ட் ப்ளூ சஃபயரை போட்டால் அந்த சுக்கிரனுடைய கெட்ட பலன்கள் பூரா மாறும். இது எல்லா பழக்கத்துக்கும் நம்ம வச்சுக்கலாம். இதை மாதிரி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உலோகம்னு பார்த்தீங்கன்னா அது வெள்ளியை குறிக்கக்கூடியது. அதனுடைய நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் அதற்கு உகந்த நிறமாக கருதப்படுகிறது. சுக்கிரன் வந்து வேற என்னெல்லாம் குறிக்கும் அப்படின்னா, நகை கடைக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ யூனிஃபார்ம்லாம் வந்துருச்சு, எல்லாம் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டு அட்ராக்ஷன். அது வந்து ஒரு பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தியை அதிகமாக அந்த கடைகளுக்கு கொடுக்கிறது. இப்போ நகைக்கடை வந்து எத்தனையோ நகைக்கடை இருக்கு. ஆனா ஒரு சில நகைக்கடையில மட்டும் எவ்வளவு கூட்டம் வர முடியுமோ அவ்வளவு கூட்டம் உள்ள போகவே முடியாது. ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாயா இருந்தாலும் போவாங்க, பதினஞ்சாயிரம் ரூபாயா இருந்தாலும் போவாங்க. அது என்ன காரணம்னா அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் மாளவிய யோகத்துல இருப்பாங்க. சுக்கிரன் ஆட்சியோ உச்சமோ பெற்று ஒண்ணு நாலு ஏழு பத்துல இருந்தாங்கன்னா அவங்க அந்த மாதிரி பிசினஸ்ல பெரிய லாபங்களை ஈட்டும் அளவிற்கு அவங்களுக்கு அந்த சுக்கிரன் வலு சேர்ப்பார். ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். இது ஒரு வீடியோல நம்ம முடிக்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது சுக்கிரனை பத்தி சந்தேகங்கள் எழுந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அதற்கு விளக்கம் தருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பு அளித்த சன் ஆஸ்ட்ரோ டிவிக்கு நன்றி சொல்லிட்டு சொல்லிக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.